டேய், சொந்தமா வீடு கட்டணும்னு ஆசையா இருக்கு, எல்லாரும் ஏமாத்துறாங்கடா, ஏதாவது வழி இருக்காடா?
Watpac cibil app.
அப்படியா? அது எப்படி?
Construction.
ஆ, நண்பர்களே, முதலாவது வாக் பேக் சிபில் ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இவங்க முன்னாடி எப்படியெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணியிருந்தாங்களோ அந்த டீட்டெயிலு, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணினவங்களோட டீட்டெயிலு எல்லாமே இருக்கும். நீங்க பார்த்து சூஸ் பண்ணினீங்கன்னா அதுல கரெக்டான டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருப்பாங்க இந்த ஆப்ல. நீங்க அந்த ஆப்புக்குள்ளாடி போய் இவங்க எப்படி எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு உள்ளதை பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டு இவங்க கிட்ட இந்த ஒர்க் எல்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு உள்ளதை நீங்க டிசைட் பண்ணிக்கலாம். நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி பட்ஜெட் எல்லாம் அதிகமா இல்லைங்க, ரொம்ப கம்மியா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
சோ
நீங்க இன்னும் தயங்கிட்டு இருக்கீங்க, இந்த ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. எத்தனை கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் எல்லாம் இடிஞ்சு உழியதெல்லாம் நீங்க பார்க்க தானே செய்யறீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா இந்த ஆப்பை நீங்க உடனே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சோ இதனால நாமளும் watpac cibil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாமா?
Okay.
ஆ.